ம்.
நாளும் அப்படித்தான். நம்மளுக்குன்னு ஆண்டவன் எதை கொடுக்குறானோ கண்டிப்பாக அதை அனுபவிச்சு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு நம்மளுக்குன்னு ஒருத்தர் வந்து இல்லைன்னா பெரிய
வீட்டில் வளர்க்கக்கூடிய சில செடிகளால் அதிர்ஷ்டம் வரக்கூடும் என்பது சாஸ்திரங்கள் மூலம் நாம் நம்பும் நம்பிக்கையாகும்.
இன்னும் கொஞ்சம் சவுண்டாக படி.
நம் நாட்டில் மட்டும் அல்லாமல் உலகில் பரவலாக பல்வேறு நாடுகளிலும் இந்த வகையான நம்பிக்கைகள் உண்டு. குபேரனுக்கு மிகவும் பிடித்த இந்த செடி வீட்டில் இருந்தால் அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்கும். அப்படியான ஒரு செடியை பற்றிய வாஸ்து சாஸ்திர தகவல்களை இந்த பதிவின் மூலம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். வீட்டில் வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை வளர்ப்பதன் மூலம் நேர்மறையான ஆற்றலும் அதிர்ஷ்டமும் பெருகும். பராமரிப்பு குறைவாக இருக்கக்கூடிய செடி வகைகளை நாம் தேர்ந்தெடுத்து வாங்குவதன் மூலம் அதிர்ஷ்டமும் பாசிட்டிவ் வைப்ரேஷனும் நம் வீட்டில் பெருகும். அப்படியான ஒரு செடி ஜேட் என்னும் செடியாகும். இது குபேரனுக்கு உகந்த செடியாகும். இந்த செடியை வடக்கு மற்றும் தென்மேற்கு திசைகளில் நடுவது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். பல வகையான நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய இந்த செடியை பராமரிப்பதும் சுலபம்தான். இந்த செடிக்கு அதிக அளவு தண்ணீர் ஊற்றக்கூடாது. மண் வறண்டு போகாமல் லேசான ஈரப்பதத்துடன் இருந்தால் போதுமானது. இந்த செடி அடர்த்தியான இலைகளுடன் வெள்ளை நிற பூக்களை கொடுக்கும். குபேர செடி என்பதால் வாஸ்து ரீதியாக இது அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் கொடுக்கக்கூடியதாக நம்பப்படுகிறது. வீட்டில் குறிப்பிட்ட திசையில் இதை வைத்து வளர்ப்பதால் திருஷ்டிகள் எதுவும் அண்டாது. அது மட்டும் அல்லாமல் வாஸ்து ரீதியான பசுமையான சில பச்சை பசேலென இருக்கும் செடிகளை மற்றும் உயரம் குறைந்த செடிகளை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வாஸ்து பிரச்சனையும் துரத்தி அடிக்க முடியும். வாஸ்து குறைபாடுகள் இருப்பதால் வீட்டை மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிறு சிறு வாஸ்து குறைபாடுகளையும் சரி செய்யக்கூடியது இந்த செடி. பசுமையான செடிகள் வீட்டுக்குள்ளும் வீட்டைச் சுற்றியும் வளர்ப்பதால் வாஸ்து ரீதியான குறைபாடுகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை. வாஸ்து ரீதியான பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் இது போன்ற விஷயங்களை செய்து பார்க்கலாம். போன்சாய் மரங்கள், பராமரிப்பு குறைந்த குட்டை மரங்கள், காற்றை கிரகித்து நல்ல ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய இவ்வகையான செடிகளை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கி வீட்டில் வீட்டில் எப்பொழுதும் ஒரு நல்ல அதிர்வலைகள் உருவாகும். காலையில் எழுந்திருக்கும் பொழுதே பசுமையான இந்த நிறங்களையும் மரங்களையும் பார்க்கும் பொழுது மனதிற்கு உற்சாகம் பிறக்கும். இதனால் சோம்பலும் அகலும், சுறுசுறுப்பு ஏற்படும். இதையும் படிக்கலாமே. சுவாமி படம் போட்ட பழைய காலண்டர் அட்டையை என்ன செய்வது?
ஜேட் செடி வீட்டில் இருப்பதால் உங்களை துரதிர்ஷ்டம் துரத்தி கொண்டிருந்தாலும் அது அதிர்ஷ்டமாக மாறும் என்பது இதில் இருக்கும் சூட்சமமான ரகசியமாகும். குபேர செடியாகிய இந்த செடியை காசு கொடுத்து செடியாக வாங்கி வராமல் நீங்களே தொட்டி வாங்கி அதில் நட்டு வளர்த்து வந்தால் இன்னும் அதிர்ஷ்டம் பெருகும். பார்ப்பதற்கும் மிகவும் கவர்ச்சிகரமாக இருக்கக்கூடிய இந்த செடி வாங்கும் பொழுது வியாழன் கிழமையில் பார்த்து வாங்குங்கள். வியாழன் குபேரனுக்கு உகந்தது. நன்றி, வணக்கம்.